அடுத்தபடியாக வேலூர்லேருந்து மலர்கொடி மேடம் அப்படிங்கிறவங்க வந்திருக்காங்க. இப்போ இந்த மேடைக்கு முதல் முறையாக வந்திருக்காங்க.
அவையோருக்கு வணக்கம். என்னை ஈன்ற தாய் தந்தைக்கும் எனது குலதெய்வத்திற்கும் எனது குருமார்கள் அனைத்து குருமார்களுக்கும் கரம் குவித்து சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன். இந்த நல்ல அரியதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். அதாவது ரொம்ப நாள் பார்த்துருக்கேன், சேனலில் பார்த்துருக்கேன். ஆனால் என்னால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியல. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், அம்மா இங்கே தான் நடக்குதுங்கம்மா, நீங்கள் வாங்க வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைய நாள் வந்து என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாட்கள்னு அர்த்தம். அதாவது நான் ஜோதிடத்துறைக்கு வந்து இப்போ இருபத்தைந்து வருடங்கள் ஆகிறது. சின்ன வயதிலிருந்தே வந்து தாத்தா பாட்டங்களுடைய அந்த வளர்ப்பில் அவங்க ஜோதிடர், பரம்பரை ஜோதிடர். நாங்கள் நேட்டிவ் பாலக்காடு. அவங்களுடைய பாரம்பரிய ஜோதிட இதுதான் இப்போ அவங்க மறைவுக்கு அப்புறம் இப்போ நான் எடுத்து செஞ்சிட்ருக்கேன். நான் இப்போ இந்த பணிகளில் வந்து இருபத்தைந்து வருடங்கள் ஆகிறது. நான் சித்தா அண்ட் வர்மா டாக்டருங்க. சித்தா அதுவும் பண்ணிகிட்ருக்கேன், வர்மா அதுவும் பண்ணிகிட்ருக்கேன். கூட இது எல்லாம் கலந்தது தான் ஜோதிட கலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜோதிட கலையில் அறுபத்தி நாலு ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் ஜோதிட கலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அதாவது உயிர்கள் உயிரினங்களுக்குமே உண்டான ஒரு பிரம்மாஸ்திரம்னு சொல்லி சொல்லுவாங்க ஜோதிடத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா. இதில் இன்னொரு இது என்னென்னா, அனைத்து ஜோதிடர்களுமே ஒரு பிரம்மாக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. எனது பாட்டனார் வந்து இந்த வார்த்தைகள் அடிக்கடி சொல்லுவாங்க. ஜோதிடர்கள் வந்து கடவுள், அதனால் வந்து நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் அதாவது நெறிமுறைகளோடு இருக்கணுங்கிறது சின்ன வயசுலேருந்தே அவர் அடிக்கடி சொல்லி எங்களை வளர்த்திருக்கிறதுனால சில வரைமுறைகள் நெறிமுறைகள் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏதாவது தவறுதலாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா சில கருத்துக்கள் வந்து வெளியில் சொல்கிறது நல்லது. ஜோதிடர்கள் அப்படின்னாலே ஒரு பிரம்மாக்கள்னு அர்த்தங்க. ஒரு குட்டி பிரம்மா, பெரிய பிரம்மா இல்லை, குட்டி பிரம்மான்னு அர்த்தம். அவங்களுடைய நம்ம முதல்ல சரியாக இருந்தால் தான் மற்றவங்களுக்கு சில விஷயங்களை சரி பண்ணி சொல்லி கொடுக்க முடியும். ஒருத்தர் ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களுடைய தலைவிதி பார்க்குறோம், அவங்களுடைய குறைகள் வந்து நம்மளுக்கு தெரிகிறத அப்படியே சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. இது முதல் நெறிமுறைகள். எனக்கு சொல்லி கொடுத்த குருமார்கள் சொல்லி கொடுத்த விஷயங்கள். எந்த விஷயங்களாக இருந்தாலும் சில விஷயங்களை பார்த்துட்டு கணிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க நம்ம சொல்கிற நிலையை ஏற்றுக்கிற நிலையில் இருக்காங்களா, அவங்களுடைய நாடி என்ன, அதை பார்த்துட்டு சொல்லணுங்கிற சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இது அனுபவத்துலேயும் இன்றளவும் நான் கடைப்பிடிச்சிட்டு வரேன். அதுவும் இல்லாமல் அவங்களுடைய நாடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் இது எல்லாமே கலந்தது தான். ஜோதிடம், மருத்துவம், வர்மம், வாஸ்து கலைகள் இது அனைத்துமே நம்ம ஆயத்தை, அதாவது அத்தியாய விஷயங்களுக்கு உண்டான கலைகள். இவைகள் அனைத்தும் அன்றாட வாழ்க்கைக்கு உண்டான கலைகள்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு சரியாக இருந்தால் தான் அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் சரியாக இருப்பாங்க. ரெண்டாவது, பெண்கள் நல்லா, ஒரு வீட்டில் பெண்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு வீட்டில் பெண்கள் நல்லா, எந்த வீட்டில் சந்தோஷமாக மன நிம்மதியாக அவங்க நல்ல மங்களகரமாக சிரித்த முகத்தோடு இருக்காங்களோ அந்த வீட்டில் இருக்கிற ஆண்மகனும் சரி, அந்த வீட்டில் வளர்கிற குழந்தைங்களும் சரி, அடுத்த தலைமுறைங்களும் சரி, செல்வா கூட நல்ல புத்தி அறிவு கூர்மையோட நல்லா இருப்பாங்க. நீங்கள் நிறைய வீடுங்களை கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதில் ஏன் அப்படின்னா, அந்த வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் பொண்ணுங்க கல்யாணம் ஆகி வரும்போது என்னன்னு சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பொண்ணு உருவத்தில் மகாலட்சுமி உள்ளே வருதுன்னு அர்த்தம். இதை ஒவ்வொரு ஆண்மகனும் நினைக்கணும். வந்திருக்கிற, அதாவது அடுத்த வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, அப்போ வந்து அந்த குழந்தைங்கள அப்போ அவங்களே வந்து மகாலட்சுமின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நாம் கொடுக்குற பட்டங்கள் மூதேவி, ஒன்றுக்கும் விளங்காதவ, ஆகாதவ, சனியை, உன்னை பார்த்துட்டு போனால் எனக்கு எதுவும் நடக்கிறதில்ல, அதிர்ஷ்டம் இல்லாதவ அப்படின்னு சொல்லி சொல் வழக்கில் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் மிகப்பெரிய தவறுகள். இதை சொல்ல சொல்ல என்ன ஆயிரும், நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா அதிதேவதைகள் கூட இருந்துகிட்டே தான் இருப்பாங்க இயற்கையாகவே. நீங்கள் நல்ல விஷயங்கள் சொன்னீங்கன்னா அந்த விஷயங்கள் நல்லதாக நடக்கும். நீங்கள் இந்த மாதிரி துர்வார்த்தைகள் சொன்னீங்கன்னா அது வந்து உங்கள் வைப்ரேஷன் உங்களை சுற்றிட்டே தான் இருக்கும். அப்போ என்ன ஆயிருது, நீங்கள் முதல் நாள் சொல்கிறது அடுத்த நாள் நடக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நல்லா இருக்கம்மா, நீங்கள் வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கை நல்லா இருக்குதும்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி பாருங்கள். அவள் அன்னைக்கு பூரா சந்தோஷமாக இருப்பாள், உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் செஞ்சு கொடுப்பா. இதை முதல்ல பெண்களை மதிக்க கற்றுக்கணும். அந்த சில விஷயங்களையும் வந்து பெற்றவர்களும் சொல்லி கொடுக்கணும். முதல் பாயிண்ட்டு, பெற்றவர்களும் வந்து அக்கா தங்கச்சி அம்மா அந்த சிறு வயதுலேருந்தே நம்ம அந்த காலத்தில் பெரியவங்க அதனால தான் பழக்கம் கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல நாள் கெட்ட நாள்னா பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், குலதெய்வத்துக்கு போகணும், வீட்டில் குடும்பத்தோடு உட்காந்து அமர்ந்து சாப்பிடணும், காலையில் எழுந்தால் குளிச்சுட்டு பெரியவங்களை கும்பிட்டு வெளியில் போகணும்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதை கடைப்பிடிக்கிறதுக்கு ஆட்களும் இல்லை, அது சொல்லி கொடுக்குற ஆட்களும் இல்லை, நம்மளுக்கும் அதுக்கு உண்டான டைம் இல்லை. இது எப்படி சொல்கிறதுன்னா, இது கால கால சுழற்சியோடைய மாற்றங்கள். ஆனாலும் நம்மளுடைய கல்ச்சரை வந்து பார்த்திங்கன்னா மேல்நாட்டவர் அத்தனை பேருமே இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் மூலம், சேனல் மூலம், ட்விட்டர் மூலம் எல்லாத்தையும் பார்த்து நம்மளை பார்த்து அவங்க மாறிட்டுருக்காங்க. குழந்தைங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி வெளிநாட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா விவசாயத்துடைய முக்கியத்துவத்தை நல்ல முறையில் சொல்லி கொடுக்குறாங்க. கல்வித்துறையிலேருந்து வீட்டில் அன்றாட வாழ்க்கையிலேருந்து நம்மளுக்கு உணவுக்கு தேவையான பயிரினங்கள் எப்படி பண்ணணும், விவசாயத்தை எப்படி செய்யணுங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இதெல்லாமே நம்ம மறந்துட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம நாட்டில் என்ன பண்ணுறோம்னா, நம்ம பிள்ளைங்களை நாம க நான் கஷ்டப்படுறேன், நீங்கள் நாளும் படித்து வேலைக்கு போங்க அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து என்னையும் எங்கள் அப்பா அம்மா அப்படி தான் சொன்னாங்க. நிறைய இது சொல்கிறதையும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதுதான் நம்ம பண்ணுற முதல் தவறு.
இதுதான் முதல் முதல்ல வந்து அதாவது இந்தியாவினுடைய பொருளாதார இதுக்கு முக்கிய காரணமே வந்து பார்த்திங்கன்னா, பொருளாதார வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம்னு பார்த்திங்கன்னா விவசாயத்தை நம்ம கைவிட்டது முதல் தவறு. இதை அனைத்து நம்ம மக்கள் அனைத்து பேரும் இதை வந்து ஒத்துக்கணும். இனியாவது சில வ வழிமுறைகளுக்கு, அதாவது நம்ம இளம் தலைமுறைகளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். மண்ணே இல்லாதவங்க கூட இன்றைக்கி கப்பல் மேலே கடலில் வந்து விவசாயம் பண்ணி அவங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டுறாங்க. ஆனால் நாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளி மாநிலங்கள்லேருந்து உணவுப் பொருட்களை மற்றதெல்லாம் வந்து வரவழைச்சிட்ருக்கோம். ஏன்னா நம்ம என்ன இல்லை இந்த திருநாட்டில் அப்படிங்கிற மாதிரி நீர்வளம் இல்லையா, மண் வளம் இல்லையா, என்ன வளம் இல்லை, ஆனால் யாரும் உழைக்க தயாராக இல்லை. இது கால சூழல்னு சொல்லி சொல்லலாம், கிரக மாற்றங்கள்னு சொல்லலாம். இதை ஜோதிட ரீதியாகவும் கொஞ்சம் பார்க்கணும் நம்ம. ஏன்னா கால வளர்ச்சிக்கேற்ற இன்றைக்கி வேகமாக சுழல ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ஸ்பீடாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? எல்லாமே ஸ்பீடாக போய் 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 ஒரு ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும்? ஃப்ளாப்ஸ் ஆயிரும். இதை எல்லாரும் யோசிக்கணும். ரெண்டாவது நம்ம மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், வீடு சரியாக இருந்தால் தான் ஒரு நாடு சரியாக்க முடியும். இது வந்து முக்கால்வாசி பெண்கள் கையிலையும் இருக்குது. முதல்ல அவங்க சரியாக இருந்தாங்கன்னா தான் அவங்க பொண்ணுங்க, பசங்க பசங்க குழந்தைங்க எல்லாத்தையும் சரி பண்ண முடியும், வீட்டையும் சரி பண்ண முடியும், அந்த வீட்டில் இருக்கிற ஆண்மகனும் சரியாக இருக்க முடியும். வீட்டில் சரியாக இருந்தா அப்படின்னா வெளியில் போய் பொருளாதாரம் ஈட்டுறதுக்கு அவரும் சந்தோஷமாக வெளியில் போவாப்புல. அப்போ என்னாகும், பொருளாதார வெளியே வரும்போது நம்ம ஒவ்வொரு குடிமகனும் இந்த மாதிரி செய்ய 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 நம்மளுடைய நாட்டோடைய வளங்களும் இதில் வந்து மேம்படும். இது வந்து என்னுடைய நான் இத்தனை வருஷம் அதாவது படித்த நடந்துட்டுருக்கிற எங்கள் கல்ச்சரில் இருக்கிற அந்த சில விஷயங்களை நான் பார்த்து உணர்ந்த விஷயங்கள், எங்கள் அக்கம் பக்கத்தில் நான் பார்த்து உணர்ந்த விஷயங்கள் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் பிரிதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதாவது எந்த ப ப்ரிப்பேர்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு மேடையில் ஒரு மகளிர் வந்து பேசுகிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அது புது மேடை, புது இடம். அதாவது அவங்களுக்கு அனுபவம் எவ்வளோ இருந்தாலும் ஒரு புது இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாலுமே ஒரு தடுமாற்றம், ஒரு ஏமாற்றம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த இடத்துல கூட எந்த ஒரு ஏமாற்றம், எந்த ஒரு பதற்றம் இல்லாமல் தெளிவாக, அதாவது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்தணுங்கிற நோக்கம் அவங்களுக்கு பார்வையிலும் சரி பேச்சிலும் சரி தெளிவாக இருந்துச்சு. அருமையாக பேசினாங்க. இன்னும் வருங்காலத்தில் கண்டிப்பாலுமே நாங்கள் அப்பப்போ அப்டேட் கொடுப்போம் அவங்களுக்கு. அப்போ அருமையாக பேசுவாங்கன்னு என்று கூறி அவங்களுக்கு சிறப்பிக்கும் விதமாக ஐயா வாங்க ஐயா, பொன்னாடை போத்தி வாங்கிக்கும்படி கேட்டுக்கிறேன்.